அதே மாதிரி அவருக்கு ஆட தெரியாதுன்னு சொல்லுவாங்க நிறைய பேர். அதெல்லாம் சுத்த பொய். அவரை மாதிரி அழகா ஆடுறதுக்கு ஆளே கிடையாது. அதுக்கு ஒரே ஒரு பாட்டு, பரதன் ஒரு படம் போதும். ஆமா, புன்னகையில் மின்சாரம் அந்த பாட்டு பிரபுதேவா மாஸ்டர்கிட்ட கேட்டேன், எப்படி மாஸ்டர்னு. பயங்கரமாங்க, ஒரு தடவை சொன்னா கற்பூரம் மாதிரி பிடிச்சிட்டாரு. ரொம்ப அவ்வளவு அழகா. இதுவரையும் சவுத் இந்தியாலே ஒரு சாங்குக்கு 183 கட்டு உள்ள பாடல் எதுவுமே கிடையாது. ஒரே பாட்டு இவருடைய பாட்டு மட்டும்தான். அதே மாதிரி அவர் டைரக்ஷன் பண்ண கடைசி அவர் படம் டைரக்ட் பண்ணாரு, விருதைகரி. நம்ம சொல்லுவோம் வந்து சார், இப்ப வந்து அவர் சங்கராபுரம் பக்கத்துல தான் அவர் வந்து ஊர், சொந்த ஊரு, இந்த மண்டி தான் வச்சு அங்கிருந்து வேலை பார்த்துட்டு அப்படியே வந்தவர் தான். ரைஸ் மில் வச்சிருந்து அப்படியே வந்தவர். சினிமாவை பத்தி என்ன தெரியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம் இல்லையா? அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. நீங்க அந்த படம் பாருங்க, இப்பயும் விருதுகிரி போட்டு அந்த ஸ்கிரீன் பிளே பண்ணிருப்பாரு. அப்பா, எக்ஸ்ட்ரானரி ஸ்கிரீன் பிளே. அப்படி ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் இதுவரையும் தமிழ்நாட்டுல தமிழ் படத்துல வந்ததே கிடையாது. ஃபாரின் சீக்வன்ஸ்ல ஒரு மாதிரி அந்த ஸ்பிரிங்கு மாட்டிக்கிட்டு ஃபைட்டர் வருவாங்க, அவங்களோட நின்று ஃபைட் பண்ணுவாருங்க சேசிங்ல.